அதிக மூணாம் அதிகாரம் எட்டாம் வாசிக்கலாம் பகலின் குளிர்ச்சியான வேலையிலே தோட்டத்திலே உலாவுகிற யாருடைய சத்தம் தேவனாகிய கத்தருடைய சத்தத்தை அவர்கள் தேவனுக்கும் மனுஷனுக்குமாக முதல் இருந்த ஒரு உறவு எப்படிப்பட்ட உறவுனா தோட்டத்திலே உலாவிக் கொண்டிருக்கிற உறவு ஓகேவா காட் அண்ட் மேன் அப்படி உலாவுவாங்க பேசுவாங்க அந்த மாதிரியான ஒரு சூழல் அதுதான் பிகினிங் துவக்கமே தான் மனுஷன் தேவனோட ஒரு தோட்டத்தில் இருந்தான் தேவனை போல இருந்தான் தேவனும் அங்கே உலாவுவார் கத்தருடைய சத்தத்தை அவன் என்ன பண்ணுவான் கேட்பான் அது வரைக்கும் அவனுக்கு பிரச்சனை கிடையாது ஓகே தோட்டத்தில் தேவன் மனுஷனோட உலாவி கொண்டிருந்தார் பியூட்டிஃபுல் லைஃப் ஆண்டவர் அழகாக அவனுக்காக வடிவமைச்சிருந்தார் அப்படி இருந்தாங்க அப்படி இருந்தப்போ மனுஷன் தவறு செய்து வெளியே வரான் அப்போது விட்டு வெளியாயிட்டான் தோட்டத்துக்கு வெளியே போனதுக்கு அப்புறம் தொடருது எங்க பார்த்தாலும் பிரச்சனை பூமி சபிக்கப்பட்டிருக்குது பூமியில முள்ளு வருது நம்பனை மனைவி காட்டி கொடுத்துட்டா இவரால் தான் நான் இப்படி பண்ணினேன் அப்படின்னு எல்லாமே விரோதமா திரும்பும் போது செகண்ட் ஃபேஸ்ல மனுஷனுக்கு கத்தர் தன்னை யாரா காட்டுறாருனா உனக்கு நான் இருக்கேன் ஆண்டவர் சொல்றார் உனக்கு நான் இருக்கிறேன் ஐ ஆம் ஹியர் ஃபார் யூ உன் பக்கம் நான் இப்பேன்ற ஆண்டவர் சொல்றார் பழைய ஏற்பாடு ஃபுல்லாவே கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் பட்சத்தில் நின்றார் இப்போ மோசை கேட்பார் நீங்க எங்களோட வந்தா தான் எங்களுக்கு மற்றவங்களுக்கு வித்தியாசம் நீங்க வரலன்னா எப்படி அப்ப நீங்க எங்க பக்கம் நிக்கிறீங்கன்னா நாங்க என்ன பண்ணிடுவோம் ஜெயிச்சிருவோம் அப்ப முதல் ஒரு காலகட்டம் தேவனோடு உலாவி வந்த காலகட்டம் அங்கிருந்து மனுஷன் வீழ்ந்து எந்த காலகட்டத்துக்கு போயிட்டான்னா கத்தர் நம்ம பக்கம் தான் நம்ம ஜெயிக்க முடியலன்னா என்ன ஆயிரும் தோத்துருவோன்னு சொல்லி கத்தர் அப்பப்ப அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாரு நான் உங்க கூட இருக்கேன் விடு நீங்கள் என் ஜனமா இருக்கிறீர்கள் நான் பாத்துக்கிறேன் நான் உன் கூட நிக்கிறேன் நான் உன் பக்கம் தான் நிற்பேன் நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன் அப்படின்னு உன் பக்கத்துல நிக்கிறவராய் உன் சார்புல நிக்கிறவரா உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன்னு அன்றை சொல்லிக்கிட்டே இருந்தார் எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ கத்தர் சொல்றாரு நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் நீ ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவார் எப்பெல்லாம் கத்தர் சப்போர்ட் பண்ணலையும் அப்பெல்லாம் அவன் தோத்துருவான் அப்ப ரெண்டாவது காலகட்டம் கத்தர் சப்போர்ட் பண்ண ஒரு காலகட்டம் நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் காலகட்டம் என்ன தோட்டத்தில் ஒன்னா உள்ளாவிற காலகட்டம் இருந்து வெளியே வந்தோன்ன சீசன் மாறிடுச்சு இப்ப கத்தர் சப்போர்ட் தான் இவனுக்கு எதுவுமே கத்தர் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது கத்தர் சப்போர்ட் பண்ணா ஜெயிச்சிருவான் சப்போர்ட் பண்ணலன்னா தோத்துருவான் இவன் கத்தரை பிடிச்சிக்கிட்டா ஜெயிப்பான் கத்தரை விட்டாவேன் தோத்துருவான் அப்ப எல்லாமே யார் கையில் இருந்துச்சுன்னா இவன் கையில் இருந்துச்சு நீ கத்தருக்கு பிரியமானதை செஞ்சினா அவர் உன்னை பிரியமானது செய்யலைனா நீ அழிஞ்சிருவே இந்த காலகட்டத்திலேயே வாழ்ந்து கொண்டிருந்த போது மனிதர்கள் செய்த தவறினாலே அநேக விளைவுகளை சந்தித்தார்கள் தோல்வியை சந்தித்தார்கள் சேதங்களை சந்தித்தார்கள் மரணத்தை சந்தித்தார்கள் சிறைப்பட்டு போனார்கள் எதிரிகளின் கையில் அகப்பட்டார்கள் இதெல்லாம் நடந்துச்சு ஏன்னா கத்தர் செஞ்ச தப்பு கிடையாது யார் செஞ்ச தப்பு மனுஷன் செஞ்ச தப்புனால பாதிக்கப்பட்டான் அங்குதான் ஒரு செய்தி வருகிறது மத்த எழுதின சுவிசேஷத்தில் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் பியூட்டிஃபுல் இங்க ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை வருகிறது இயேசுவை குறித்ததான தீர்க்க தரிசன வார்த்தை ஆண்டவர் நம்ம பக்கம் நிற்பாரா நிற்க மாட்டாரான்னு சந்தேகத்தில் இருந்தவனுக்கு இப்போ ஒரு செய்தி வருது ஒரு கன்னிகை கற்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் அவருக்கு என்னன்னு பேர் வைக்கணும் இம்மானுவேல்னு பேர் வை இம்மானுவேல் தான் என்ன அர்த்தம்னா தேவன் உன் கூட இருக்க போறாருன்னு அர்த்தம் உன் பட்சத்துல கூடவே அவர் நிற்க போறாருன்னு சொல்றாங்க இப்ப தேர்ட் ஸ்டேஜ் வருது மூணாவது ஸ்டேஜ் இந்த மூணாவது லெவல் என்னவா மாறுதுன்னா ஆண்டவர் என் பக்கம் நிக்கிறாரா நிக்கலையான்னு தெரிஞ்சு சந்தேகத்துல இருந்தவனுக்கு உன் கூட மாம்சத்துல வந்து நிக்கிறார் அவர் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா தேவன் வார்த்தை மாம்சமாகி இயேசுவின் நாட்களை யோசிச்சு பாருங்க அவர் ஒரு பட்டணத்துக்கு வந்தா திருவிழா தான் அவர் ஒரு பட்டணத்துக்கு வந்தா சுகம் தான் வேதம் சொல்லுது அதுல நம்ம வார்த்தைகள் எல்லாம் படிச்சோன்னா ஆச்சரியமா இருக்கும் அத்தனை பேரையும் சுகமாக்கினாரான் காட் அத்தனை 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 என்ன கூட போல பேரும் பேரும் யோசிச்சு வந்த சந்தோஷமா இருக்கும் ஒரு குடும்பம் அதுக்காக தான் காத்திருக்கு இவன் வேதனை தாங்க முடியல இவன் அலறானே காசு செலவாகுது அவன் கஷ்டப்படுறத எங்களால் பார்க்க முடியா ஏற ஒருத்தர் எங்கள் ஊருக்கு வந்தார் பாருங்க ஊரில் அத்தனை பேரும் சுகமாயிட்டான் அந்த நாட்கள் எப்படி இருந்திருக்கும் இயேசு மாம்சத்தில் வந்த நாட்கள் இம்மானுவேல் என்று பெயரிடுங்கள் இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் அதாவது தேவன் கூட உன் பட்சத்தில் நான் நிற்கிறேன்னு போதே சூப்பர் நேச்சுரலாக நிரம்ப உன் வீட்டில் தவளை வராது அவன் வீட்டில் பேன் இருக்கும் உன் வீட்டில் பேன் இருக்காது அவன் வீட்டில் வெட்டுக்கிளி இருக்கும் ஏன் தெரியுமா கர்த்தர் உனக்கு சப்போர்ட் பண்ணுறாரு கர்த்தர் உனக்கு சப்போர்ட் பண்ணால் சூப்பர் நேச்சுரல் லைஃப் உன்னை வித்தியாசப்படுத்தி காட்டுவார் அவர்களுக்கு இருளாயிருக்கும் உனக்கு வெளிச்சமாயிருக்கும் அவங்க வீட்டுல அலறல் சத்தம் கேட்கும் மரணம் விழும் ஆனால் உன் வீட்டுல ஒரு குழந்தை கூட செத்து இருக்காது ஏன்னா நீ ரத்தத்தினாலே பாதுகாக்கப்பட்டிருக்கிற ஒரு சூப்பர் நேச்சுரல் ட்ரைவ் நினைக்கிற எதுவும் உன்னை சேதப்படுத்த முடியாது அப்ப தேவன் ஒரு மனுஷருக்கு சப்போர்ட் பண்ணாலே சூப்பர் நேச்சுரல் லைஃப் இப்போ சப்போர்ட் கிடையாது வந்து நிக்கிறாரு வந்து நிக்கிறாருன்னா என்ன நடந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க பட்டணமே மறுரூபமாகுது பட்டணமே சுகம் பட்டணமே ஆசீர்வதிக்கப்படுது பட்டணத்துல மிகுந்த சந்தோஷம் அத்தனை வியாதியஸ்தர்களையும் அத்தனை நோயாளிகளையும் அவர் சுகமாக்குகிறார் வேதம் நன்மை செய்கிறவரா என்ன சுற்றி திரிந்தார் எங்க போனாலும் நன்மை அவர் காலடி எடுத்து வச்சாலே எல்லாமே மாறும் மூணாவது நான் என்ன காலகட்டம் பாக்குறோம் இமானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் தோட்டத்தில் உலாவுனது ஒரு காலம் நான் சப்போர்ட் பண்றேன்னு சூப்பர் நேச்சுரலாக வாழ வச்சது ஒரு காலம் நானே வந்துட்டேன்னு வந்து கூட இருந்தது ஒரு காலம் ஆமாம்